வணக்கம். இன்றைய செய்திகள். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஐசிசி ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு முதலமைச்சர் மு க stalin, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நடைபெற்று வரும் போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைத்து தரப்பு மக்களுக்கான அரசாக செயல்பட வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள், பேராசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் நடத்தும் போராட்டத்தை கவனத்தில் கொள்ளாமல் ஆட்சி செய்வது முறையல்ல. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தேர்தல் கால வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என காத்திருந்தனர். எனவே வாக்குறுதிகள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றி போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைத்து தரப்பு மக்களுக்குமான அரசாக செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறுகையில், பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுடன் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் பிரதிநிதிகளுடன் அமைச்சர் முத்துசாமி நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குறைவான ஊதியம் மற்றும் பணி பாதுகாப்பற்ற சூழலில் பணியாற்றி வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றித் தர வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். பழம்பெரும் நடிகை எம் என் ராஜம், திரைப்பட இயக்குனர் எஸ் பி முத்துராமன் ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட ஐநூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளில் ஒரு பங்கு வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றப்படவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக சார்பில் கொடுக்கப்பட்ட ஐநூற்று இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளில் நான்கில் ஒரு பங்கை கூட முதலமைச்சர் மு க stalin நிறைவேற்றவில்லை. மத்திய அரசிடம் வாதாடியோ போராடியோ இணக்கமாக பேசியோ தமிழக மக்களுக்கு தேவையான எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் திமுக அரசு கொண்டு வரவில்லை. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு முறையாக திட்ட அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்க திமுக அரசு தவறியுள்ளது. தங்களின் இயலாமையை, தோல்வியை மறைக்க மத்திய அரசு போதிய நிதியை தமிழகத்திற்கு வழங்கவில்லை என பொய்யாக தகவல்களை கூறி வருகிறது. வரும் சட்டசபை தேர்தலில் தனக்கு தோல்வி நிச்சயம் என்பதை முதலமைச்சர் மு க stalin நன்கு உணர்ந்துள்ளார். அதன் விளைவாகவே நாகரிகமாக களத்தில் எதிர்த்து நிற்கும் அரசியல் தலைவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குவதும் தரக்குறைவாக பேசும் செயலில் ஈடுபட்டு வருவதுமாக உள்ளார். தான் வகிக்கும் பதவியையும் கௌரவத்தையும் மரியாதையையும் தகுதியையும் எண்ணி பார்க்காமல் பேசுகிறார். தமிழக மக்களை தேர்தல் களத்தில் அதிமுக தைரியமாக சந்திக்கும் என்றும், கடந்த ஐந்து ஆண்டுகால திமுக ஆட்சியில் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கான என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பதை வெளிப்படையாக மக்களிடம் தெரிவித்து முதல்வர் மு க stalin வாக்கு கேட்க முடியுமா? அப்படி அவர் களத்திற்கு வந்தால் அவருக்கு கிடைக்கப் போவது டூ பாயிண்ட் ஓ அல்ல, வெறும் ஓதான் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாவதற்கு முன்பே கூட்டணியை அறிவித்து விடுவேன் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த ஆவடியில் மின் இணைப்பு வழங்க பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் மின்வாரிய வருவாய் மேற்பார்வையாளரை ஊழல் தடுப்புத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் இரண்டாயிரத்து தொன்னூற்று ஒரு கோடி ரூபாயில் இரண்டாயிரத்து நூற்று நான்கு பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன இயந்திரங்கள் மற்றும் காற்றழுத்த கருவிகள் உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்துள்ளார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் நாற்பத்தி இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆறு சமத்துவபுரங்களை சென்னை தலைமை செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்துள்ளார். சென்னையில் சிறப்பாக பணிபுரிந்த எழுபது காவல் அதிகாரிகள், போலீசார் மற்றும் அமைச்சு பணியாளர்களை சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் நேரில் அழைத்து வெகுமதி வழங்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர் மருத்துவ காரணங்களுக்காக ராஜினாமா செய்தால் ஓய்வூதியம் உள்ளிட்ட பண பலன்கள் பெற தகுதி இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்ற மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெளிவுபடுத்தியுள்ளது. பிரதமர் மோடியையும் மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசையும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கும் நோக்கில் காங்கிரஸ் கட்சியுடன் திரிணாமுல் காங்கிரஸ் மீண்டும் கைகோர்த்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். பீகாரில் மீண்டும் சட்டசபை தேர்தல் நடத்த உத்தரவிடக் கோரி ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம், தேர்தலில் உங்களை நிராகரித்தது மக்கள், ஆனால் நீதிமன்றத்தை நாடி விளம்பரம் தேட பார்க்கிறீர்களா என்று கண்டித்து மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. பீகார் சட்டசபைக்கு கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. நிதிஷ்குமார் முதல்வராக பொறுப்பேற்றார். இந்த தேர்தலில் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி முதன்முறையாக போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.